நூறுரூவா இரநூறுவா கொடுத்து டிக்கெட் வாங்குற ஏழை பாளைங்க, அவங்க டிக்கெட் வாங்குறதால நூறு கோடி இரநூறு கோடி சம்பாதிக்கிறீங்க நீங்க. ஆனா நூறு கோடி இரநூறு கோடி சம்பாதிக்கும் போது அவங்க பாதிக்கப்படும் போது வாயை மூடிக்கிறீங்க நீங்க. இப்போ ஒவ்வொருத்தரா வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கத்தாலும் எங்க ஆட்சியில குரல் கொடுக்கணும். அமீர் எங்க போனாலும் தெரியல, அமீர் ஒன்றும் வாய் திறக்கல. அப்பப்ப எழுதி கொடுக்குற வசனத்தை திமுக இங்க வருவாரு, பிரகாஷ் ராஜ் வருவாரு, திமுக எழுதி கொடுக்குற வசனத்தை பேசிட்டு போற பிரகாஷ் ராஜ் இன்னும் வாய் மூடி இருக்காரு. தவெக அதனுடைய தலைவர் வந்து குரல் கொடுத்ததோடு மட்டும் இல்லாம நேரடியாக போய் பார்த்தது யாரா இருந்தாலும் சரி நிச்சயமா பாராட்ட போறோம். அது விஜய் இருந்தாலும் மட்டும் நான் சொல்ல, யாரா இருந்தாலும் நிச்சயமா பாராட்ட போறோம். அந்த வகையில தான் எங்களோட பாராட்டு இருக்கு. நல்லது செஞ்ச யார் வேணாலும் பாராட்டலாம் இல்லையா?
கூட்டணியா
ஏன் மற்ற நடிகர் சைடா நான் பாராட்டுறேன், விட்டு விட்டுல போடுறேன் வரலன்னு தான் நான் சொன்னேன்.
கூட்டணி
கூட்டணிக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது, சரிதானே? கூட்டணி குறித்து அதெல்லாம் கட்சி முடிவு செய்யற விஷயம், கூட்டணிக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. சட்டமன்ற டேபிளை மட்டும் தட்டி நாங்க ஓடி ஒளிர ஆள் இல்லைன்னு சொல்லி சவால் விடுறது தமிழ்நாட்டு மக்களை எள்ளி நகையாடுற. மாவட்ட ஆட்சி தலைவரை வந்து மாத்திட்டீங்க, எஸ்பி சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, மதுவிலக்கு ஆயத்துறையில இருக்கிற மேல் மட்டத்துல இருக்கிற ஏடிஜிபில இருந்து எல்லாரையும் மாத்தி விட்டீங்க. இதுக்கெல்லாம் யாரு அமைச்சர்? அந்த துறைக்கு தலைவர் யாரு சொல்லுங்க? துறைக்கு தலைவர் யாரு? சாட்சாத் மு க ஸ்டாலின் தானே தலைவர். சாட்சாத் வந்து உள்ளாட்சித்துறை உள்துறை அமைச்சர் யாரு? திரு ஸ்டாலின் தானே. அவர் ரிசைன் பண்ணி ஒரு முன்னுதாரணமா இருக்க வேணாமா? இல்ல உள்துறையை வந்து அவர் தூங்கி இந்த மாதிரி பல இந்த மாதிரி வந்து கள்ளச்சாராய மரணங்கள் ஒரு தூங்கு மூஞ்சியால தூங்கு மூஞ்சி அரசாங்கத்தால உள்துறை கையில வச்சிருந்தாலும் நடக்கிறதுனால பல உயிர்கள் சேதப்படுது. அப்ப நான் வச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாராவது அங்க செயல்படுற மந்திரிகிட்ட கொடுத்துட்டு போக வேண்டியதானே? கல்வராயன் மலையில வந்து தான் காட்சி எல்லாமே அந்த மாவட்டத்துக்கு சப்ளை போகுதுன்னு தகவல் எல்லாமே. அதோட நான் ட்வீட் பண்ணேன், கல்வராயன் மலையா இல்ல வந்து இது கள்ள கல்வராயன் மலையா இல்ல வந்து கள்ளச்சாராய மலையா கூட ட்வீட் போட்டேன் நான். அதை ஆளுங்கட்சியை சார்ந்த மிக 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 முக்கிய புள்ளிகள், கொஞ்சம் நஞ்சல்ல, மிக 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 முக்கிய புள்ளிகள் அவருடைய ஆதரவோடு தான் வந்து இன்னைக்கு வந்து இதெல்லாம் நடந்தது. அப்போ சாதாரண ஒரு சிபிஎஸ்சி விசாரிச்சா இது உண்மை வெளிவருமா? அதை சிபிஐக்கு கொடுப்பதுதான் சிறந்தது. ஆனா அந்த துணிச்சல் வருமானம் வராது. ஏன்னா தவறு செய்தவர்கள் இருக்காங்க, அதனால எப்படி வருவாங்க? அதுக்கும் மிரட்டல் வராது. ஏன் சொன்னா சொல்லிட்டு போட்டோம், நாங்க இல்லைன்னு சொல்லிட்டு போ. யாரு இப்ப யாரு எங்க மேல சொன்னாலும் மானநஷ்ட வழக்கு போடுன்னு சொன்னாக்கா அது எந்த வித நியாயம்? அப்ப மிரட்டுறதாப்பா ரகுபதி சொல்றாரு அவரு, மிரட்டுற துணையா இது? எங்க செருப்பு பார்த்தா கூட தெரியும், நான் போட்டது நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா செருப்பு. இந்த செருப்பு ஒருத்தருடைய செப்பலை பார்த்தாலே அவங்க எந்த அளவுக்கு உழைக்கிறாங்க தெரியும். நாங்க பல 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 பலன்னு ஒரு ஒரு லட்சம் ரூபா ஷூ வாங்கிட்டு மேனா மினிக்கியா கார்ல ஏறிட்டு கார்ல உட்காந்துட்டு ஏசி இப்படி போறது இல்ல. தமிழ்நாடு வெற்றி கழகத்தின் சார்பில் அதனுடைய தலைவர் பாசத்திற்குரிய அன்பு தம்பி திரு vijay அவர்களுடைய ஐம்பதாவது பிறந்தநாள் விழா, ஐம்பதாவது பிறந்தநாள். எனவே அவருக்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்களை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்து, திரைப்படத்துறையில் மட்டுமல்ல மக்களுக்கு தேவையான உதவி உதவிகளையும் சரி அவர் செய்ய வேண்டும் என்ற வகையிலே அந்த வாழ்த்துக்களை நாங்கள் அவர் அந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படி நீங்க எடுத்துக்க முடியாது. எங்க எங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வந்து அவர் ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் ஆயிட்டார். அவரு பொதுவாக கூட நான் ட்விட்ல போட்டேன் நான், அதாவது நூறுரூவா இரநூறுவா கொடுத்து டிக்கெட் வாங்குற ஏழை பாளைங்க அவங்க டிக்கெட் வாங்குறதால நூறு கோடி இரநூறு கோடி சம்பாதிக்கிறீங்க நீங்க. ஆனா நூறு கோடி இரநூறு கோடி சம்பாதிக்கும் போது அவங்க பாதிக்கப்படும் போது வாயை மூடிக்கிறீங்க நீங்க. யாராவது வாயை திறந்தீங்களா? திறக்கல. கழகத்துக்கு சார்பில் நாங்கள் ட்விட்டர் போட்டோம். ட்விட்டர் போட்டு கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் பேர் ட்விட்டர் பார்த்தாங்க. அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாருக்கும் அப்படியே முழிச்சு பார்த்தாங்க. முழிச்சு பார்த்தா இப்போ ஒவ்வொருத்தரா வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கத்தாலும் எங்க ஆட்சியில குரல் கொடுக்கணும் அமீர் எங்க போனாலும் தெரியல. அமீர் ஒன்றும் வாய் திறக்கல. அப்பப்ப எழுதி கொடுக்குற வசனத்தை திமுக இங்க வருவாரு, பிரகாஷ் ராஜ் வருவாரு, திமுக எழுதி கொடுக்குற வசனத்தை பேசிட்டு போற பிரகாஷ் ராஜ் இன்னும் வாய் மூடி இருக்காரு. ஒரு உதாரணம் சொல்றேன், மக்கள் பாதிக்கப்படும் போது குரல் கொடுக்கணும். ஒரு அரசியல் கட்சி அவங்க கடமை செய்யுது. ஆனா ஒரு அரசியல் கட்சி நாங்க கடமை செஞ்சாலும் என்ன சொல்லுவாங்க? அரசியல் ஆக்குறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு அப்பாற்பட்டு அதுக்கு அப்பாற்பட்டு அரசியல் கட்சி தாண்டி இது போன்ற ஒரு திரைப்படத்துறையில் இருக்கிறவங்க, அதே போன்று அரசியல் வல்லுநர்கள், அரசியல் வந்து நோக்கர்கள், அரசியல் பற்றி தெரிந்தவர்கள், இவர்களெல்லாம் வந்து குரல் கொடுக்கும் போதுதான் வந்து ஆட்சிக்கு இந்த புத்தியாவது வரும். ஆனா இவங்க வாய்மூடி இருந்ததுதான் வந்து நான் வந்து குற்றம் சாட்டினேன் நான். அந்த வகையில வந்து தவெக அதனுடைய தலைவர் வந்து குரல் கொடுத்ததோடு மட்டும் இல்லாம நேரடியாக போய் பார்த்தது யாரா இருந்தாலும் சரி நிச்சயமா பாராட்ட போறோம். அது vijay என்றதால மட்டும் நான் சொல்ல, யாரா இருந்தாலும் நிச்சயமா பாராட்ட போறோம். ஸோ அந்த வகையில தான் எங்களோட பாராட்டு இருக்கு. இதுல வந்து உள்நோக்கம் எதுவுமே கிடையவே கிடையாது. அதுல தேநீர் கடை திறந்ததுக்கும் ஆஹ் அவருடைய பிறந்த நாளுக்கும் அமாவாசை அப்துல் காதருக்கும் முடிச்சு போடாதீங்க. இப்போ கள்ளக்குறிச்சி வர சாதாரண விவகாரம் அது ஒரு ஐம்பத்தைந்து உயிர் போச்சு, நூற்றுக்கு மேற்பட்டோர் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க. அதுலயே பல பேர் சீரியஸா இருக்காங்க. இப்போ வர தகவல்லாம் ஏற்கனவே வந்து ஒரு செங்கல்பட்டு மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்துல இருபத்தி ரெண்டு பேர் செத்துருக்காங்க கள்ளச்சாராயம் குடிச்சு. அப்ப போன முதலமைச்சர் ஏன் இப்ப போகல? இப்போ இப்ப போகல, இப்போ போயிருக்க வேணாமா? போகல. ஒண்ணு, நாங்க வந்து பார்த்தா ஓடி ஓடிற ஆள் இல்லைன்னு சொல்றாரு. ஓடி ஒளி இல்லைன்னா நீங்க அங்க போயிருக்க வேண்டியதானே? அதுவும் போல வெறும் டேபிளை மட்டும் தட்டி சவால் விட்டா போதுமா?
சட்டமன்ற டேபிளை மட்டும் தட்டி நாங்க ஓடி ஒளிற ஆள் இல்லைன்னு சொல்லி சவால் விடுறது தமிழ்நாட்டு மக்களை எள்ளி நகையாடுற. சரி, ஒரு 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 பெரிய அளவுக்கு வந்து ஒரு பேர சம்பவம். இப்ப கூட பாத்தீங்கன்னா பொதுவா நீங்க பார்த்திருப்பீங்க ஒரு வித்தியாசத்தை. எங்க விழா இந்த தேநீர் வழங்கும் நிகழ்ச்சியில பட்டாசு ஏதாவது இருக்குதா? பேண்டு கிடையாது, எதுவுமே விற்கக்கூடாதுன்னு தெரியல. பேண்டு விற்கக்கூடாது, பட்டாசு விற்கக்கூடாது, வெடிக்கக்கூடாது, எந்த ஒரு ஆடம்பரமும் இருக்கக்கூடாது, மக்கள் பயன்படுற வகையில் இருக்க சொல்லிட்டு. ஆனா இதே திமுக பக்கத்துல ஃபங்க்ஷன் பண்ணாங்க நிகழ்ச்சி, பட்டாசு வெடிச்சு ஆடம்பரமா கொண்டாடினாங்க. இப்போ தமிழ்நாடே துயரத்துல இருக்கு. அந்த துயரத்தை பத்தி கவலை இல்லை. மேலேயும் அப்படிதான் இருக்காங்க, கீழே அப்படிதான் இருக்காங்க. நாங்க கண்டிப்பா சொல்லிட்டேன், இந்த பட்டாசு வெடிக்கக்கூடாது, பயன்படுற மாதிரி இருக்கட்டும், அது மட்டும் இருக்கட்டும். இன்னைக்கு வந்து திறந்த விஷயம் உங்களை சந்திச்சுட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒரு ஒரு உள்ளாட்சி கையில ஒரு ஒரு உள்துறை கையில வச்சிருக்காரு. மாவட்ட ஆட்சி தலைவரை வந்து மாத்திட்டீங்க, எஸ்பி சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க. மதுவிலக்கு ஆயத்துறையில இருக்கிற மேல் மட்டத்துல இருக்கிற ஏடிஜிபில இருந்து எல்லாரையும் மாத்தி விட்டீங்க. இதுக்கெல்லாம் யாரு அமைச்சர்? அந்த துறைக்கு தலைவர் யாரு சொல்லுங்க? துறைக்கு தலைவர் யாரு? சாட்சாத் மு க ஸ்டாலின் தானே தலைவர். சாட்சாத் வந்து உள்ளாட்சித்துறை உள்துறை அமைச்சர் யாரு? திரு ஸ்டாலின் தானே. அவர் ஏன் ரிசைன் பண்ணல இன்னும்? அவர் ரிசைன் பண்ணி ஒரு முன்னுதாரணமா இருக்க வேணாமா? இல்ல உள்துறையை வந்து அவர் தூங்கி இந்த மாதிரி பல இந்த மாதிரி வந்து கள்ளச்சாராய மரணங்கள் ஒரு தூங்கு மூஞ்சியா தூங்கு மூஞ்சி அரசாங்கத்தால உள்துறை கையில வச்சிருந்தாலும் நடக்கிறதுனால பல உயிர்கள் சேதப்படுது. அப்ப நான் வச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாராவது அங்க செயல்படுற மந்திரிகிட்ட கொடுத்துட்டு போக வேண்டியதானே? அதுவும் செய்யல, ரிசைன் பண்ணல. சரி, ஒரு ஜனநாயகத்துடைய மாண்புன்னா ஒரு சட்டமன்றம், பத்திரிகை துறை, அதே போன்று நிர்வாகத்துறை, அதே போன்று நீதித்துறை, இந்த நாலு இருக்கு. இந்த நாலுல ஒரு சட்டமன்றம் ஒரு வலிமையானது. எங்க போய் பிரச்சனை சொல்ல முடியும்? இப்ப ஐநால எப்படி சொல்ல முடியலாமா? நம்ம தமிழ்நாட்டு பிரச்சனைய ஐநால சொல்ல வேண்டிய விஷயம் ஐநால சொல்லுவோம். தமிழ்நாடு பிரச்சனை தமிழ்நாட்டுல தான் சொல்லுவோம். தமிழ்நாட்டுல சொல்லணும்னா எங்க சொல்லும்? ஒண்ணு சட்டமன்றம், இல்லைன்னா வந்து ஜனநாயகத்து நாலாவது இருக்கிற இந்த மாதிரி இடத்துல. ஒரு சட்டமன்றத்திலேயே ஒரு மாண்புமிகு எதிர்கட்சி தலைவருக்கு அந்த உரிய ஒரு மரியாதை இல்லை. அந்த உரிய அளவுக்கு வந்து அவருக்கு பேச்சு உரிமை மறுக்கப்படுது. அவர் பேசாம மைக்க துடிச்சிருங்க. அப்படி என்ன? ஆனா இன்னைக்கு நாட்டுல வந்து ஒரு பெரிய அளவுக்கு பத்திட்டு இருக்குது பிரச்சனை. ஐம்பத்தஞ்சு பேர் சேர்த்துருக்காங்க. கண்ணு இன்னும் வந்து பத்து உழைச்சா கூட கண்ணு தெரியாது. அது அந்த மெத்தனால்ன்றது பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஞ்சரஸ், அவ்வளோ டேஞ்சரஸ். அப்படிப்பட்ட மெத்தனாலை வந்து குடிச்சு இன்னைக்கு வந்து ஒரு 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 அந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரம் வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஒரு என்னன்னா ஒரு துயரம், வீட்டுக்கு வீடு சாவுன்ற அடிப்படையில இருந்தா ஒரு எவ்வளவு பெரிய ஒரு மன வேதனைக்கும் ஒரு கண்ணீர் விடக்கூடிய அளவுக்கும் ஒரு ம ஒரு இதயத்தை வந்து ஒரு ஒரு பெரிய அளவுக்கு வந்து பாதிக்கிற விஷயமா தான் இது இருக்கு.
சபாநாயகர்
விஷயம் இருக்கும்போது ஒரு எதிர்கட்சி தலைவர் வந்து விவாதிக்கிறதுக்கு கேள்வி நேரம் என்ன ஒத்துவீங்க? கேள்வி நேரம் இல்லைன்னா ஒன்று ஒரு நாள் கேள்வி நேரம்னா தலை வச்சிருமா? சட்டசபை சபாநாயகரோட நான் கூட தான் இருந்திருக்கேன். நானு பிரச்சனைகளை அனுபவிச்சிருக்கேன். நானு இந்த மாதிரி வந்து உடனே கூட்டு கட்டா வெளியே தூக்கி போடுறது, கைது செய்யறது, அப்புறம் வந்து ஸ்பீக்கர் சொல்றாரு பாருங்க, ஏதோ வந்து நான் கூட ஸ்பீக்கரா இருந்திருக்கேன், என்ன சொல்லுவேன்னா சரி இதெல்லாம் அவை குறிப்பில் ஏறாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சிருவேன். இது அவை குறிப்பில் ஏறாது, இது குறித்து யாரும் பஸ்ல போடக்கூடாது, இது குறித்து வந்து எந்த ஒரு விவாதமும் தேவையில்லை. அப்படி ஒரு சர்வாதிகாரி மாதிரி வந்து ஒரு ஸ்பீக்கர் இருந்தா அப்புறம் வந்து அது வந்து சர்வாதிகாரிகள் கூடாரமா இல்ல வந்து சட்டமன்ற கூடாரமான்றது சட்டமன்றமான்றது ஒரு கேள்விக்குரியது. ஸோ அந்த வகையில அவர் எதிர்கட்சிகளை வெளியேற்றிட்டு குண்டு கட்டா தூக்கி போட்டு பேச விடாம அனுமதிக்கிறா ஒரு ஜனநாயகத்தோட குரல் வலை ஒரு நெரிக்கப்படுது. ஊடகங்கள் தான் சமூக வலைகள் தான் நெரிக்கப்படுதுன்னு பார்த்தா சட்டமன்றத்துல நெரிக்கப்படுவதால் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு வேதனைக்கும் ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமா நிச்சயமா இருக்குது. இப்போ ஒரு கல்ல அதாவது கல்வராயன் மலையில வந்து தான் காட்சி எல்லாமே அந்த மாவட்டத்துக்கு சப்ளை போகுதுன்னு தகவல் எல்லாமே. அதோட நான் ட்வீட் பண்ணேன், கல்வராயன் மலையா இல்ல வந்து இது கள்ள கல்வராயன் மலையா இல்ல வந்து கள்ளச்சாராய மலையா கூட ட்வீட் போட்டேன் நான். அதை இதுக்கு விடை சொல்ல வேண்டியது யாரு? கவர்மெண்ட் தானே விடை சொல்லணும். இப்போ அறுநூறு பேரை பிடிச்சிருக்குன்றாங்க. ஏற்கனவே வந்து செங்கல்பட்டுலயும் விழுப்புரத்துலயும் மரக்காணம் அந்த ஏரியாவிலையும் வந்து இருக்காங்க. அந்த நேரம் வரும்போது மட்டும் தமிழ்நாடு ஃபுல்லா ரைடு, ஒரு இரநூறு பேரை பிடிச்சி கணக்கு காட்டி அதோட பிடிச்சிருக்காங்க. அப்போ அதன் பிறகு தொடர்ச்சியா இப்ப நடந்தது. அப்போ இது எப்படி நடந்தது? அப்போ அப்போ இந்த சம்பவம் ஒரு ஒரு அனுமானம் நடக்குது. அப்ப இந்த சம்பவம் நடக்கலன்னு வச்சுங்க, அப்ப தொடர்ச்சியா வந்து கள்ளச்சாராயம் வந்து தமிழ்நாடு நடந்துட்டு தானே இருக்கும். அதை அதை அது வியாபாரம் நடந்துட்டு தானே இருக்கும். அதுதான் சொல்றேன், இந்த ஒரு நபர் கமிஷன் என்பது வெறும் கண் துடைப்பு, போகாத ஊருக்கு வழியை தேடுற கதை இது. அதை ஆற வைக்கின்ற ஒரு செயல், ஒரு டைலூட் பண்ற ஒரு செயல். எனவே கண் துடைப்பு என்பது கண் துடைப்பு ஒரு நபர் இது வந்து கண் துடைப்பு. ஏன் மடியில கணம்லாம் நான் சிபிஐக்கு விடுறாங்கன்னு சொல்லிட்டு போங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து அப்படிப்பட்ட சந்தேகங்கள் இருக்கு. ஆளுங்கட்சியை சார்ந்த மிக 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 முக்கிய புள்ளிகள், கொஞ்சம் நஞ்சல்ல, மிக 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 முக்கிய புள்ளிகள் அவருடைய ஆதரவோடு தான் வந்து இன்னைக்கு வந்து இதெல்லாம் நடந்தது. அப்போ சாதாரண ஒரு சிபிஎஸ்சி விசாரிச்சா இது உண்மை வெளிவருமா? இல்ல ஒரு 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 நபர் கமிஷன் போட்டு இதை வந்து என்கொயரி பண்ணா இந்த உண்மை வருமா? கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எனவே உண்மை நிலை வந்து உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சட்டத்தின் முன் அனைவரும் சமம். நான் விருப்ப விருப்பப்பட்டவன், தவறு யார் செய்தாலும் அந்த தண்டனை நிச்சயமாக உண்டு என்ற மனநிலை கொண்ட ஒரு முதலமைச்சராக இருந்தா விருப்ப வெறுப்பு இல்லாம அதை சிபிஐக்கு கொடுப்பதுதான் சிறந்தது. ஆனா அந்த துணிச்சல் வருமானம் வராது. ஏன்னா தவறு செய்தவர்கள் இருக்காங்க, அதனால எப்படி வருவாங்க? அது சிபிசிஐடி யாருடைய கண்ட்ரோல்? ஸ்டேட்னுடைய கண்ட்ரோல். ஒரு நபர் கமிஷன்னா அது போய் விசாரிச்சு உண்மை சொல்றாங்களா? கமிஷன் ரிப்போர்ட்டை வந்து கவர்மெண்ட் சொல்றதா கேட்கப்பட்டது. அதுல உண்மை எந்த காலத்துல வராது. அதனால வந்து மிகப்பெரிய புள்ளிகள், அதுக்கும் மிரட்டல் வராது. ஏன் சொன்னா சொல்லிட்டு போட்டோம், நாங்க இல்லைன்னு சொல்லிட்டு போ. யாரு இப்ப யாரு எங்க மேல சொன்னாலும் மானநஷ்ட வழக்கு போடுன்னு சொன்னாக்கா அது எந்த வித நியாயம்? அப்ப மிரட்டுறதாப்பா ரகுபதி சொல்றாரு அவரு, மிரட்டுற துணையா இது? மிரட்டுற துணையா இது? மடியில கனெல்லாம் வழியில பயம் இல்லை, சொல்லிட்டு போங்க. அதை விட்டுட்டு என்னப்பா சொல்றது, மானநஷ்ட வழக்கு போடுவோம், கிரிமினல் வழக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லி அதை அச்சுறுத்துறது. அதுல ஒரு சுதந்திரமான, நியாயமான, நேர்மையான குற்றவாளிகள் வந்து சட்டத்தின் பிடியில் தப்பாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், எவ்வளவு பெரிய பொறுப்பில் இருப்பவங்க அவர்கள் வந்து வெளிச்சத்துக்கு வர வேண்டும் என்று சொன்னால், எதிர்காலத்துக்கு இது ஒரு பாடமா இருக்குன்னு சொன்னா சிபிஐ விசாரணை தான் உகந்தது. இல்ல சிபிஐ விசாரணை போடணும். மடியில கனம் இல்லை இந்த ஆட்சிக்கு, ஸ்டாலினுக்கு மடியில கனம் இல்லைன்னா உடனடியாக என்ன சொல்லுவோம், சிபிஐ விசாரணைக்கு நான் தயார், நான் வந்து உத்தரவிடுறேன்னு சொல்லி உத்தரவிடு. அதை செய்வாரான்றது கேள்விக்குறி. எங்க செருப்பு பார்த்தா கூட தெரியும், நான் போட்டது நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா செருப்பு. இந்த செருப்பு ஒருத்தருடைய செப்பலை பார்த்தாலே அவங்க எந்த அளவுக்கு உழைக்கிறாங்கன்னு தெரியும். நாங்க பல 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 பலன்னு ஒரு ஒரு லட்சம் ரூபா ஷூ வாங்கிட்டு மேனா மினிக்கியா கார்ல ஏறிட்டு கார்ல உட்காந்துட்டு ஏசி இப்படி போறது இல்ல. சேத்துல, ஆத்துல, அதுக்கப்புறம் வந்து கடல்ல, அதுக்கப்புறம் குளத்துல, அதுக்கப்புறம் வந்து குடிசை வாழ் பகுதிகளில் எல்லா இடங்களையும் சர்வசாதாரணமாக மக்கள் தொண்டு ஆற்றுகின்ற ஒரு இயக்கம் தான் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் மட்டும்தான். எனவே என்னுடைய செப்பலை பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு அழுக்கா இருக்குன்றத. அப்போ பல பல இருக்காது. ஆனா அந்த அளவுக்கு அவ்வளோ பயணங்கள். ஆனா இவங்கெல்லாம் செருப்படுத்து போடுவாங்க, அது வேற விஷயம். அது ஊடகங்கள்ல வந்து வரும். அந்த மாதிரி மானங்கெட்ட செயல்லாம் நிச்சயமா நாங்க வந்து யாருமே செய்ய மாட்டோம். ஒண்ணு நான் என்ன கேட்டேன், இப்ப இடைத்தேர்தல் வந்திருக்கு விக்கிரவாண்டியில, அந்த இடைத்தேர்தலில் வந்து திமுக எந்த அளவுக்கு போகும்? பணம் மட்டும் இல்லாம கூட இந்த மாதிரி வேலையும் பண்ணுவாங்க. எந்த மாதிரி வேலை? துணி துவைச்சு கொடுக்குறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு பெருக்கி கூட்டுறது, அதுக்கப்புறம் பத்து பாத்திரம் தேய்க்கிறது, இந்த மூணுமே செய்வாங்க. அது மானங்கெட்ட செயல் இல்லையாத.
வீட்டுல செய்ய மாட்டாங்க. ஆனா ஓட்டுக்காக ஓட்டுக்காக மற்ற வீட்டுக்கு போய் இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு அது என்ன வேலைன்னு சொல்லுவோம் நாம தமிழ்ல? முறவாசல் வேலை. அது என்ன வேலை? முறவாசல். அந்த முறவாசல் வேலை எங்களுக்கு தெரியாதுப்பா. சரிதானே? நாங்களாம் தன்மானத்தோடு இருக்கிற ஆளு, புரியுதா? எங்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் விட்டுட்டு அந்த தன்மானம் தான், அந்த தன்மானம் தான். அந்த தன்மானத்தை எந்த காலத்தையும் இழக்க மாட்டோம். இவங்களுக்கு அந்த முறவாசல் வந்து அத்துப்படி, சேகர் பாபுக்கு அத்துப்படி, திமுக அத்துப்படி. அதனாலதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆமா அவர் ஒத்துக்கிறார் இல்லையா? அவரு அவர் ஒத்துக்கிறாரு இல்லையா? ஆமா நாங்க செய்வோம் அந்த வேலையை, குளிக்க வச்சு கொடுப்போம், வீடு பெருக்குவோம், அப்புறம் வந்து பத்து பாத்திரம் எல்லாத்தையும் தேய்ப்போம். இது அவரே ஒத்துட்டாரு. அப்ப ஒத்துட்டாரு என்ன? சேகர் பாபு முறவாசல், திமுக முறவாசல், அப்படிதான் அந்த கருத்து இருக்கு.
தொடர்ச்சியாக கட்சி
அதுதான் நான் ஏற்கனவே என்னோட பதில் சொன்னேன். நல்லது செஞ்ச யார் வேணாலும் பாராட்டலாம் இல்லையா?
கூட்டணியா
ஏன் மற்ற நடிகர் சைடா நான் பாராட்டுறேன், விட்டு வீட்டுல போடுறேன் வரலன்னு தான் நான் சொன்னேன்.
கூட்டணியா
கூட்டணிக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது, சரிதானே? கூட்டணி குறித்து அதெல்லாம் கட்சி முடிவு செய்யற விஷயம். கூட்டணிக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. வேல்முருகன் நல்லது பண்ணாருன்னா நான் ட்வீட்ல போடுவேன், பரவாயில்ல வேல்முருகன் பொறுத்தவரை திமுக விக்கிரவாண்டி எலெக்ஷன் நடக்குது, இப்போ அங்க போய் நேரடியா போய் ஒரு கள்ள ஓட்டு போடுறவன பிடிச்சி பிடிச்சி அவரே வந்து கொடுத்தாரு. ஒரு பத்திரிகை நிருபராக இருந்த ஒருத்தர் வந்து தைரியமா ஜனநாயக கடமை ஆட்டுறாருன்னா வீட்டுல நல்லா போடுவார். அதுக்காக வேல்முருகன் கூட்டிருந்தா நல்லது சரிங்க, பாராட்டுறேன். அது மாதிரி நடிகர்களாக இருந்தாலும் சரி, அரசியல் சாராத அரசியல் நோக்கர்களாக இருந்தாலும் சரி, நல்லது செஞ்சு போய் பா அங்க வந்து ப பணியாற்றுனா கடமையாற்றுனா நிச்சயமா பாராட்டுறேன். அந்த வகையில தான் வந்து என்னுடைய ட்வீட்டு, எங்களுடைய ட்வீட் கூட, எங்களுடைய கருத்துக்கள் கூட, அதுக்கும் கூட்டணிக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
அண்ணாமலை அண்ணாமலை வந்து என்ன சொல்றாருன்னா,
கூட்டணியில எதா இருந்தாலும் கட்சி தான் முடிவு செய்யணும். இயங்க வேண்டிய அவசியம் எந்த காலத்துலயும் கிடையாது, புரியுதுங்களா? அவரை பொறுத்தவரை, திரு அண்ணாமலை பொறுத்தவரையில அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து பத்து பேரை சேர்த்துக்கிட்டு நான் இருபது இருபது பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் வாங்கிட்டேன்னு சொல்லுவாரு. நாங்க ஒத்த ஒரு ஆளு இருபத்தி இருபது புள்ளி ஆறு பர்சன்ட். நீ அப்படி இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? பிஜேபி இந்த எலெக்ஷன்ல தனியா நாற்பது தொகுதியில நின்று பாரிச்சு உட்பட நின்று நாங்க ஒரு பதினஞ்சு சதவீதம் வாங்கணும்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க. அது முடியாதுங்க. தனியா நின்னா ஏற்கனவே ஒரு ரெண்டு சதவீதம் இருந்தது, இன்னும் ரெண்டு சதவீதம் ஒரு சதவீதம் கூடுதலா இருக்கு. அது கூட எதனாலன்னா பிரைம் மினிஸ்டர் எட்டு தடவை வந்ததுனால எட்டு முறை வந்து ஒரு ரெண்டு சதவீதம் அளவுக்கு கூடுதலா இருக்கும். சும்மா வந்து எல்லாமே வந்து ஸ்டால் வாட் தானே, பெரிய பெரிய ஆட்கள் தான் நிக்க வச்சிங்க. யாரை நிக்க வச்சு? ஓபிஎஸ் நிக்க வச்சிங்க, சிடிஐ நிக்க வச்சிங்க, ஐஏஎஸ் சண்முகத்தை நிக்க வச்சிங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க பல பேர் இல்லையா? அந்த மாதிரி எல்லாரையும் நிக்க வச்சுட்டு இருக்கீங்க. அப்ப அந்த சைடு வந்து அவர் வேந்தர் யாரு, நம்ம பாரிவேந்தர் அவரு, அப்படி ஒவ்வொரு இடத்துலயும் பார்த்தா ஒரு ப்ராமினன்ட் ஃபிகரை நிக்க வச்சுட்டு அவங்க வாங்கின ஓட்டெல்லாம் பிஎம்கே கூட பிஎம்கே கூட பிஎம்கே வாங்கின ஓட்டெல்லாம் சேர்த்து இருபத்தொரு தொகுதியில இருந்துட்டு ஆஹா நாங்க வந்து முன்னேறிட்டோம்னு சொன்னா இது முன்னேற்றம் இல்லை. அப்போ முன்னேற்றம் இல்லை. நீங்களே உங்களை பார்த்துட்டு என்ன பண்றீங்கன்னா உங்களை விமர்சனம் பண்ணிக்கணும், நம்ம வந்து முன்னேறலன்னு. அந்த அளவுக்கு தான் அந்த வந்து அந்த முடிவு காட்டுது.